Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு ஹாப்பி நியூஸ் தான். TNPSC தேர்வர்களுக்கு என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC விடைத்தாள் வந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதுவும் இன்று முதல் 11/8/2025 முதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றிய முழு வீடியோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை பார்க்குறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணி ஹைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். TNPSCலேருந்து இன்று வெளியான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 11/8/2025 செய்தி வெளியீட்டு எண் வந்து பார்த்தீங்கன்னா 110/2025. என்ன தகவல் வெளியாயிருக்கு அப்படின்னா, தேர்வாணையத்தால் 20/7/2025 முற்பகல் மற்றும் பிற்பகல் முதல் 22/7/2025 முற்பகல் மற்றும் பிற்பகல் வரை நடத்தப்பட்ட ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகள் தேர்வு நேர்முக தேர்வு பதவிக்கான விடைத்தாள்கள் கணினி வழி தேர்வு தேர்வாணைய இணையதளத்தில் 11/8/2025 அன்று பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளன. தேர்வர்கள் தங்களுடைய ஒருமுறை பதிவு எண் வாயிலாக விடைத்தாளினை உரிய கட்டணம் செலுத்தி பதிவிறக்கம் செய்து கொள்ள அனுமதிக்கப்பட்டுள்ள காலம் வந்து 11/8/2025 முதல் 18/8/2025 வரை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். TNPSC சம்மந்தமான தொடர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thanks for வாட்சிங். நன்றி.